வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. இன்றைக்கி அமாவாசை, குபேரலட்சுமி பூஜை பண்ணலாங்க. 6 to 7 சாயங்காலம். குபேரர் படம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எந்திரம் இருந்தாங்க ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வச்சுருக்கேன், குபேரர் வச்சுருக்கேங்க. மல்லிகைப்பூ போட்டால் நல்லது. இந்த பாருங்க, 5 ரூபா காயின்ஸு 108 வச்சுருக்கேன். இதை வந்து குபேர லட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். இல்லை எல்லா லட்சுமியும் சொல்லி நம்ம சாமி கும்பிடலாம். நான் வந்து ஏற்கனவே 108 லட்சுமியும் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குபேர லட்சுமி பூஜை பண்ணால் காலையில் 6 to 7, சாயங்காலம் 8 to 9, அதுமாரி நீங்கள் பண்ணுங்க, நினச்சது நடக்குங்க. பணம் வந்து மாலை கட்டி, பெரிய குபேரர் கூட என்கிட்ட இருக்குது, அதில் பணம் கட்டி மாலையாக போட்டுருவாங்க. காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. இதேமாரி நீங்களும் கும்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.